உலகம் முழுவதும் வாழுகிற தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். காங்கிரட் காடுகள் ஓரத்திலே நவீன அடிமைகள் வாழுகிற நரகம் போன்றொரு இடத்திலே என்னை பெற்ற கள்ளுபோல் ஒருத்தி ஈழத்தில் இருந்து அவளை துரத்தி அவள் உதிரத்தில் உதித்த நான் பருத்தி அல்ல நெருப்புடா எரிக்கும் தீயிடா. சோழன் சொல்வீச்சில் இன்றைக்கும் வேடன் குறித்துதான் நாம் பேசப் போகின்றோம். ராஜேந்திர சோழன் இலங்கை நிலப்பரப்பை வெற்றி கொண்டு மும்முடி சோழ மண்டலம் என்று அதற்கு பெயரிட்டான். அந்த மும்முடி சோழ மண்டலத்தில் இருந்து வந்த ஒரு சோழ நங்கை ஒருத்திக்கும் சேர நாடு, அதாவது இன்றைக்கு இருக்கிற கொங்கு மண்டலம் கேரள பகுதிகளை உள்ளடக்கியது சேர நாடு. சேர நாட்டில் இருந்து வந்த ஒரு ஆணுக்கும் திருமணமாகி அவர்களுக்கு பிறந்த இரண்டாவது மகன் இன்றைக்கு உலகம் முழுதும் இருக்கக்கூடிய தமிழர்களால் வேடன் என்று அழைக்கப்படுகிற கிரந்தாஸ் முரளி. இந்த கிரந்தாஸ் முரளி சிறு வயதிலேயே அவனுடைய தாய் ஒடுக்கப்படுகிற மக்கள், அகதிகளாக ஈழத்திலிருந்து துரத்தப்பட்ட மனிதர்களுடைய வழிகளை சொல்லி சொல்லி வளர்த்ததனால் அவன் வரலாற்று பூர்வமாக இந்த பூமி பந்தை பார்க்க தொடங்குகிறான். ஏதோ ஏதச்சையாக வேடன் என்று அவனுக்கு பெயர் வந்ததாக நினைக்கிறார்கள். சிறு வயதிலேயே சேர மன்னனினுடைய அடையாளம் வில் அம்பு. சேர நாட்டில் ஒரு சேர ஆணுக்கு பிறந்த ஒரு சேர நிலத்து மைந்தன் என்பதாலேயே அவன் வில் அம்பை கையில் எடுத்திருக்கிறான். வில்லம்பை கையில் எடுத்துக்கொண்டு ஒரு குளத்துக்கு செல்லுகிறான். அந்த குளத்திலே எந்த விதமான அச்சமும் அற்று அந்த குளத்தை ஆளுகை செய்கிற, அந்த குளத்தில் இருக்கிற சிறு மீன்களை எல்லாம் விரட்டி பிடித்து தின்கிற பெரிய மீன்களை தேடி அந்த மீன்களை வேட்டையாடுகிறான். இன்றைக்கு கேரள மண்ணில் வேடனுடைய வேட்டை கடும் வேட்டையாக இருக்கிறது. வேடனுடைய வேட்டை இன்றைக்கு ஆதிக்கத்துக்கு எதிரான வேட்டையாக, அடிமைத்தனத்திற்கு எதிரான வேட்டையாக அந்த வேட்டை இன்றைக்கு தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இளைய சமுதாய பிள்ளைகள் மத்தியிலே விழிப்புணர்வு பொங்கி எழுந்து கூட்டம் கூட்டமாய் வேடனை பார்க்க, வேடனுடைய பாடலை பாட அணியமாகி நிற்கிறார்கள். வேடன் ஏதோ அவர் அவனுக்கு வைக்கப்பட்ட ஒரு ஏதேச்சையான பெயர் அல்ல. சேர நாட்டின் அடையாளமாக இருக்கிற வில் அம்பை கையில் எடுத்ததால் அவன் சேரன், அவன் சேர நாட்டின் மைந்தன் என்பதை குறிக்கின்ற வகையிலே அவனுக்கு வேடன் என்று பெயரிட்டு மக்கள் அவனை செல்லமாக அழைத்தார்கள். கேரள நாட்டின் தங்க பிள்ளை என்று இன்றைக்கு அவனை கொண்டாடுகிறார்கள். ஆனால் அவன் பலருக்கு எரிச்சல் ஊட்டுகிறான். யாருக்கு எரிச்சல் ஊட்டுறான்? யார் இந்த இந்திய நிலப்பரப்பை இந்து நாடாக ஆக்க விரும்புகிறார்களோ, யாரு ஒரே நாடு ஒரே தேர்தல் என்று இந்த நாட்டை ஒற்றைமயமாக்க நினைக்கிறார்களோ அவர்களுக்கு வேடனுடைய வருகை, வேடனுடைய பேச்சு, வேடனுடைய பாட்டு எரிச்சல் ஊட்டுகிறது. வேடனுடைய பாடல்கள் சாதியத்துக்கு எதிராக இருக்கிறது. வேடனுடைய பாடல்கள் மதவாதத்துக்கு எதிராக, மதவாத சிந்தனைகளுக்கு எதிராக, இந்துத்துவத்துக்கு எதிராக அவனுடைய பாடல்கள், அவனுடைய பேச்சு இருக்கிறது. வேடனை ஒரு இந்து அம்பலத்தில் அழைத்து நிகழ்ச்சி நடத்துகிறார்கள். அதை R S S கேசரி இதழினுடைய ஆசிரியர் என் ஆர் மது மிக கடுமையாக எதிர்க்கிறார். இவரை போன்ற ஒருத்தரை அழைத்து வந்து இந்து அம்பலத்தில் நிகழ்ச்சி நடத்துவதற்கு பதிலாக கேபரே டான்ஸ் நீங்கள் நடத்தி இருக்கலாம் என்று அந்த நிகழ்ச்சி தயாரிப்பாளர்களை பார்த்து கொந்தளிக்கிறார். அவர் கேசரி இதழிலே எழுதுகிறார், இவருக்கு ஒரு பின்புலம் இருக்கிறது, இவர் மியான்மியரை பற்றி பேசுகிறார், இவர் பாலஸ்தீனத்தில் பாதிக்கப்பட்டவர்கள் பற்றி கவலைப்படுகிறார், இவர் சிறையா பற்றி இவர் பேசுகிறார், இவர் ஈழத்தினுடைய சிங்கள ஆதிக்கத்துக்கு எதிராக பேசுகிறார், இவருக்கு ஒரு பின்புலம் இருக்கிறது, இந்தியாவினுடைய என் ஐ ஏ இவரை கைது செய்ய வேண்டும், இவரை கைது செய்து இவருக்கு பின்புலத்தில் இருந்து யார் இயக்குகிறார்கள் என்பதை கண்டுபிடிக்க வேண்டும் என்று R S S கேசரி இதழினுடைய ஆசிரியர் என் ஆர் மது கொந்தளிக்கிறார். அதே மாதிரி பாலக்காடு முனிசிபாலிட்டியினுடைய கவுன்சிலரா இருக்கிற மினிமோல் பாலகிருஷ்ணன் என்கிற பெண் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபதுல வெளிவந்த ஒரு album voice of voiceless, voice of voiceless என்கிற வேடனுடைய முதல் ஆல்பம். அந்த ஆல்பத்தில் நரேந்திர modi யை ஒரு கையாலாகாத பிரதமர் என்று அவர் சொல்லிவிட்டார். நரேந்திர modi அவர்களை விமர்சித்து விட்டார். வாளை கையில் வைத்துக் கொண்டு மனிதர்களை வேட்டையாடுகிற மிருகங்களில் கையில் இந்த நாடு சிக்கிக் கொண்டது என்று இந்த வேடன் பாடிவிட்டான், இது இந்திய பிரதமரை அவமானப்படுத்துகிறது, இது R S S சங்க பரிவார் இயக்கங்களை நேரடியாக குறிவைத்து தாக்குறது, ஆகவே இவரை விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும் என்று அந்த மினிமோல் ஒரு குற்றச்சாட்டை, ஒரு புகாரை கொண்டு போய் என்ஐஏல வந்து கொடுத்திருக்காங்க. எந்த அளவுக்கு R S S சங்க பரிவார் இயக்கங்கள் ஒரு முற்போக்காளனை, ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் இருந்து வந்து ஒடுக்கப்பட்டவர்களின் குரலாக மக்கள் மத்தியில் எழுந்து நிற்பவனை, ஒட்டுமொத்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்களும் தூக்கி கொண்டாடுகிற ஒருத்தனை எதிர்த்து எந்த அளவுக்கு R S S சங்க பரிவார் இயக்கங்கள், bjp கும்பல் எந்த அளவுக்கு வருதுன்னு பாருங்க. வேடனை வந்து ஒரு எஸ் எஸ் மியூசிக்ல வந்து ஒரு நேர்காணல் செய்யறாங்க. அந்த நேர்காணல்ல வந்து வேடன் சொல்லுகிறான், நான் வந்து பெரியாறு என்று சொன்னவுடன் தமிழகத்தில் இருக்கக்கூடிய இந்த திராவிட சிந்தனையாளர்கள் எல்லாம் அதை மடைமாற்றி தவறாக புரிந்து கொண்டு நான் தந்தை பெரியாரை போற்றி பாடுகிறேன் என்று நினைத்து விட்டார்கள்.
அடுத்த பக்கம் பெரியாரோட பேரன் அந்த மாதிரியும் வார்த்தைகள்
இல்லை, அது அது ஆக்சுவலாக அது அப்படி ஒரு கன்ஃபியூஷன் இருக்குதுங்க. பெரியார்னு ஒரு ஆறு இருக்குது நம்ம ஊரில். இவங்க பெரியார்லாம் லைக் மஞ்சுமல் மஞ்சுமல் அந்த இடம் பெரியார் கரையோரம் தான் இருக்குது. அதான் பெரியாரின் அருமகள் இல்லைன்னா லைக் பெரியாரோட மகன்கள், பேர மகன்கள். அதான் அதான் பெரியார்னா லைக் தந்தை பெரியார் கிடையாது.
எங்களை கனெக்ட் பண்ணிட்டாங்க.
ஆமாம், இவங்க லைக் அது புரியாதுல்ல, இப்படி ஒரு விஷயம் இருக்குண்ணா, அதனால தான்.
எக்ஸாக்ட்.
ஏன்னா நம்ம ஆளுங்க எப்பவுமே ஸ்டிக்கர் ஓட்டுறதுக்கு கையில ஸ்டிக்கரோட அலைஞ்சிட்டு இருப்பாங்க. இந்த திராவிட சிந்தனையாளர்கள், திராவிட மாடல்கள் இருக்காங்கல்ல, இவங்க எல்லாம் எப்பவுமே பாக்கெட்ல ஒரு ஸ்டிக்கர் வச்சுக்கிட்டே இருப்பாங்க, பெரியார் ஸ்டிக்கர். அந்த ஸ்டிக்கரை ஒட்டுறதுக்கு எல்லாம் அலைஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. அப்பதான் தம்பி வேடன் வந்து அந்த நேர்காணல சொல்றான், நான் தந்தை பெரியாரை பாடவில்லை, பெரிய ஆறு, முல்லை பெரிய ஆறுன்னு சொல்றோம் பாருங்க, அந்த பெரிய ஆறு அங்கிருந்து நகர்ந்து அவன் வாழுகிற பகுதிக்கு அந்த பெரிய ஆறு வருகிற போது அது தரம் கெட்டு கூவ ஆறு போல கேவலமா மாறிடுச்சு அப்படிங்கிறத சொல்றதுக்காகத்தான் நான் பெரிய ஆறு என்று எங்கள் ஊரில் ஓடுகிற ரிவரை சொன்னேன். பெரியாறு என்கிற அந்த ஆற்றைத்தான் நான் சொன்னனே ஒழிய தந்தை பெரியாரை நான் சொல்லல அப்படின்னு சொல்லி அவன் அதற்கு விளக்கம் கொடுத்தான். அப்பவாவது நம்ம ஸ்டிக்கர் ஒட்டிகள் வாயை மூடிட்டு இருக்காங்களான்னு இனிமே வந்து பார்க்கணும். யாரு எதை பாடினாலும் யாரு எதை சொன்னாலும் உடனே போய் அங்க ஆஹா எல்லாம் பெரியார், எல்லாம் ஈவேரா, எல்லாம் ஈவேரா என்பவர்கள் கேரளாவுக்கு போய் முற்போக்கா ஒருத்தன் பாடின உடனே அவன் நெத்திலையும் ஸ்டிக்கர் ஒட்டுறதுக்கு முயற்சி செய்வது அவமானகரமானது. அடுத்தது இந்து ஐக்கிய வேதா அப்படின்னு ஒரு அமைப்பு, அந்த அமைப்பினுடைய தலைவி கே பி சசிகலா. அவங்க வந்து என்ன சொல்றாங்க, இது இது ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட பழங்குடியின மக்களுக்கு அவமானத்தை ஏற்படுத்துது இவர் பாடுறது. என்ன பேச்சு பேசுறாங்க பாருங்க. பட்டியல் சமூகத்தினுடைய வழியை இவருடைய பாடல் வெளிப்படுத்தல, அவர்களுடைய கலாச்சாரத்தை பண்பாட்டை இந்த பாடல் வெளிப்படுத்தல. ஆண்டாண்டு காலமாக பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்கள் இப்படித்தான் உடுத்த வேண்டும், இதைத்தான் அவர்கள் சாப்பிட வேண்டும், இந்த இடத்தில்தான் அவர்கள் வாழ வேண்டும் என்று ஒடுக்கி அடுக்கி வச்சிருக்குதே இந்த சனாதனம், இந்துத்துவம். அந்த இந்துத்துவத்துக்கு எதிராக அவன் எழுந்து விட்டான் என்று சசிகலா டீச்சர் அப்படியே கொந்தளிக்கிறாங்க. இது வந்து ரொம்ப தப்பு, பழங்குடியினருக்கு அவமானத்தை ஏற்படுத்துறாரு அப்படின்னு சொல்லி அந்த அம்மா துடியா துடிக்கிறாங்க. இதுக்கு நடுவுல கடந்த ஐம்பது ஆண்டு காலமாக கேரள இசைத்துறையில், கேரளத்தினுடைய திரைப்பட துறையில் பயணித்துக் கொண்டிருப்பவர் எம் ஜி ஸ்ரீகுமார். ஸ்ரீகுமார் அவர்களினுடைய பாடல் வெறும் பொழுதுபோக்கு பாடல்கள். நீங்க சினிமாவில் ஆயிரம் பாட்டு பாடியிருக்கலாம், நீங்க ஒரு ஐம்பது ஆண்டு காலமாக இசைத்துறையில் இருக்கலாம், ஆனா உங்கள் பாடல்கள் அனைத்துமே பொழுதுபோக்கு பாடல்கள். ஆனால் வேடன் குறுகிய நாட்களில் வந்திருக்கலாம். வேடன் சொல்றான், என்ன சொல்றான்? எனக்கு கர்நாடக சங்கீதம் தெரியாது, எனக்கு இந்துஸ்தானி மியூசிக் தெரியாது, எனக்கு தெரிந்ததெல்லாம் மக்கள் மொழியில் பாடத்தான் எனக்கு தெரியும், என் பாடல் யாராலும் நிறுத்தப்பட முடியாது, நான் என்றைக்கும் பாடிக்கொண்டேதான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி ஸ்ரீகுமாருக்கு அவன் பதில் சொல்லுகிறான். ஐயா ஸ்ரீகுமார் அவர்களை, உங்களை போன்று பொழுதுபோக்கு பாடல் பாடுவதற்காக வந்தவன் அல்ல இந்த ஈழத்தமிழன். உங்களை போன்று பொழுதுபோக்கல் பாடி பணம் சம்பாதிக்கிறதுக்காக வந்தவன் இல்ல இந்த கேரளத்து தமிழன். இது என்ன செய்ய வந்தான்? அவன் விழிப்புணர்வு ஏற்படுத்த வந்தான். அதான் உங்க பாடலுக்கும் அவன் பாடுகிற பாடலுக்கும் உள்ள வித்தியாசம். ஒரு சமூக மாற்றத்தை முன்வைக்கிறான். வேரில் புழு பிடித்து போய் கிடக்கிற சனாதானத்தை வெட்டி வீழ்த்துவதற்கான ஒரு விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்துவதற்கு அவன் முயற்சி செய்கிறான். அதனால உங்க வாயெல்லாம் மூடிக்கிட்டீங்கன்னா நல்லா இருக்கும். புரியுதுங்களா? இத்தனை ஆண்டு காலமாக இதுதான் இசை, இதுதான் பாடல், இப்படித்தான் பாடணும்னு சொல்லி ஒரு பட்டு வேட்டி பட்டு சேலை சரசரக்க வந்து உட்கார்ந்து இருக்கிற ஒரு கூட்டத்துக்கு நீங்க பாடிட்டு இருந்தீங்கல்ல, அதே மாதிரி இங்கு இருக்கக்கூடிய தொண்ணூறு சதவீதம் உழைக்கும் மக்களுக்கு பாடுவதற்கு, வேர்வை சிந்துகிற மக்களுக்கு பாடுவதற்கு அவன் வந்திருக்கிறான். அதனாலதான் அவன் சொல்றான், டேய் நான் குடித்து வளர்ந்தது புலிப்பாலுடா, என் தோலு காண்டா மிருகத்தின் தோலுடா என்று அவன் வந்து சொல்லுகிறான். நான் பாணன் அல்ல, பறையன் அல்ல, புலையனும் அல்ல, நீ தம்புரானும் அல்ல, யானை மயிரும் அல்ல என்று மேடைகளில் ஏறி அவன் பாடுகிற போது இளைய தலைமுறை பிள்ளைகள் கொந்தளிக்கிறார்களே ஸ்ரீகுமார், கேரளத்தில் இருந்து கொண்டு அந்த மேல் மட்டத்திலே இருக்கக்கூடிய நம்பூதிரிகளும் மேல் மட்டத்திலே இருக்கக்கூடிய தம்பிரான்கள், இன்றைக்கு வேடனை எதிர்க்கிறவர்கள் எல்லாம் ஒரு விடயத்தை புரிந்து கொள்ளுங்கள். இது வேடன் இல்லாட்டியும் சரி, உங்களுடைய அடக்குமுறைக்கும் எது ஒடுக்குமுறைக்கும் எதிராக இந்த சமூகம் என்றைக்கு ஒரு நாள் கையில கம்போடு, கையில அருவாளோடு, கையில கடப்பாறையோடு எழுந்துதான் தீரும். அதை யாராலையும் தடுக்க முடியாது. கடந்த கடந்த பல நூற்றாண்டுகளாக அடக்கி ஒடுக்கி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சமூகத்தில் இருந்து ஒருத்தன் எழுந்து வந்திருக்கிறான். அவன் ஈழ தமிழன், அவன் கேரளத்து தமிழன், அவன் ஒடுக்கும் மக்களினுடைய பிரதிநிதி, அவன் பட்டியல் சமூகத்தினுடைய முத்து. அந்த அளவுக்கான ஒரு பெரும் சொத்து வேடன். அவனை பாதுகாக்க வேண்டியது நம்முடைய கடமை. பாடகர் ஸ்ரீகுமார் என்ன என்ன சொல்றாருன்னா, எனக்கு வேடன்னா யாருன்னே தெரியாது. ஏன் நீ கேரளாவில் இருக்கியா இல்லையா? நான் கேட்கிறேன். கேரளாவில் இன்றைக்கு உச்சரிக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரே பெயர் வேடன். எனக்கு வேடன்னா யாரும் தெரியாது. சரி, அப்படின்னா வேடனுடைய நிகழ்ச்சிகள் எதையும் நான் பார்த்ததில்லை. ஓஹோ, வீட்டை பூட்டிக்கிட்டு இருட்டு அறைக்குள்ள உட்காந்துருக்கீங்களா? நீ செல்போன் வச்சிருந்தீங்கன்னா வேடன் வருவான். நீங்க டிவி வச்சிருந்தீங்கன்னா உங்க டிவியில வந்து வேடன் பாடுவான். அதுதான் இன்னைக்கு இருக்கிற நிலைமை. வேடன் வேடன் வேடன், ஒட்டுமொத்த மக்களும் வேடன் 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 என்று எல்லோரும் பேசிக் கொண்டிருக்கிற போது, இளைய சமூகத்து பிள்ளைகள் ரோட்ல பத்து பேர் நின்னான்னா, ஒரு டீ கடையில நின்னா கூட வேடன் போல அப்படியே பாட்டை பாடி அந்த பத்து பேர் இன்னைக்கு ஆடுறான். அப்படியான ஒரு சூழல்ல வேடன்னா யாருன்னு தெரியாது அப்படின்னு அவர் சொல்றார். அவர் என்ன நினைக்கிறார் அப்படின்னா, இதெல்லாம் வந்து பாட்டு இல்ல அப்படின்னு சொல்றார். இதெல்லாம் வந்து ஒரு சீரழிவு கலாச்சாரம் அப்படின்னு சொல்றார். அதாவது பட்டு வேட்டி கட்டிக்கிட்டு வாய் நிறைய வந்து வெத்தலை பாக்கு போட்டு ஹுச் அப்படின்னு அப்படி துப்பிக்கிட்டு அப்படி மேடையில வந்து கர்நாடிக சங்கீதத்துல தொடைய தட்டிக்கிட்டு பாடுறது மட்டும்தான் ஸ்ரீகுமாருக்கு பாட்டு. உழைக்கிற மக்கள் அவர்களுக்கு தெரிந்த மொழியில் அவங்க பாடுற பாட்டு உங்களுக்கு பாட்டு இல்லையா? உங்களுக்கு பாட்டு இல்லைன்னா போங்கய்யா, எங்களுக்கு அதுதான் பாட்டு, அதுதான் உயிர் மூச்சு. இன்றைக்கு கேரளத்து இளைஞர்கள் மட்டுமல்ல, தமிழ்நாட்டு மக்கள் மட்டுமல்ல, உலகம் பூரா இருக்கிறவன், இந்தியா பூரா இருக்கிறவன் வேடன் வேடன் என்று சொல்லுகிறான். காரணம் என்னன்னா, அவனுடைய வரிகள் மின்னல் அடிப்பது போல நெஞ்சில் அடிக்குது. ஒவ்வொரு வரியும் இடி இறங்குவது போல நம்முடைய சிந்தனையில் வந்து இறங்குது. ஒட்டுமொத்த சமூகத்தையும் ரெண்டா பொளந்து காட்டுது.
இதுதான் சமூக மாற்றம், இதுதான் அரசியல் மாற்றம் என்று இந்த மக்களை சிந்திக்க வைக்குது. உங்களுக்கு ஏன் பிடிக்கணும் ஸ்ரீகுமார்? நீங்க பாடுற அந்த மென்மையான அந்த பாட்டு, உட்கார்ந்து தட்டுறீங்களே, அந்த மாதிரி வடை தட்டலையா? நான் கேட்கிறேன். அவன் கொதித்து எழுகிறான், அவன் கேள்வி கேட்கிறான். இந்த சமூகத்தை பார்த்து, R S S சங்க பரிவார இயக்கங்களை பார்த்து அவன் கேள்வி கேட்கிறான். அதனால உங்களுக்கு அவனை வந்து பிடிக்கல. அவன் சொல்றான், உப்பு கண்ட தோளாட்டி எங்கிட்ட பார்க்காத வாலாட்டி, அவ்வாப்பு கவ்வாப்பு மணக்குதுவார் மாட்டு வால் சூப்பு, எந்த கறி யார் தின்னா உனக்கேண்டா வயிற்று வலி, எந்த கறி யார் தின்னா உனக்கேண்டா வயிற்று வலி, கறிக்கொரு கதையை சொல்லி வச்சாம்பாரு நம்மளை தள்ளி, எந்த கறி யார் தின்னா உனக்கேண்டா வயிற்று வலி, கறிக்கொரு கதையை சொல்லி வச்சாம்பாரு நம்மளை தள்ளி, தொடக்கறி நல்லி எலும்பு புடிக்கலன்னா நீ கிளம்பு, R S S மாட்டுக்கறி புடிக்கலன்னா நீ கிளம்பு, சங்க பரிவர் இயக்கங்கள் bjp க்கு மாட்டுக்கறி புடிக்கலன்னா நீ கிளம்பு, கறிக்கொரு கதையை சொல்லி வச்சாம்பாரு நம்மளை தள்ளி, கறிக்கொரு கதையை சொல்லி வச்சாம்பாரு நம்மளை தள்ளி, தொடக்கறி நல்லி எலும்பு புடிக்கலன்னா நீ கிளம்பு, இந்துத்துவம் புடிக்கலன்னா நீ கிளம்பு என்று மேடையில சொல்றான்ல, அது உங்களுக்கு பிடிக்கல, அது உங்களுக்கு பிடிக்கல. அவனை நீங்கள் ஒழிச்சு கட்டணும்னு நினைக்கிறீங்க, அவனை இசைத்துறையிலிருந்து வெளியேற்றணும்னு நினைக்கிறீங்க, மக்கள் மன்றத்தில் அவன் வரக்கூடாதுன்னு நீங்க நினைக்கிறீங்க. உலகத்தில் இது போன்று பலமுறை தடுக்கப்பட்ட பாப் மெர்லி என்கிற பாடகன் எல்லா தடைகளையும் அடித்து நொறுக்கி ஒடுக்கப்பட்ட மக்களின் பிரதிநிதியாக, உழைக்கும் மக்களின் பிரதிநிதியாக, கருப்பின மக்களினுடைய காவலனாக, புரட்சி பாடகனா எப்படி எழுந்து நின்றானோ அதே போல இன்றைக்கு பட்டியல் சமூகத்தினுடைய பிரதிநிதியாக, ஒடுக்கப்பட்ட அடக்கப்பட்ட மக்களினுடைய நண்பனாக, தோழனாக இன்றைக்கு எழுந்து நிற்கிறான் வேடன். பாப் மெர்லி எப்படி அவனுடைய ரகே இசையை உலகம் தூக்கி கொண்டாடியதோ, இன்றைக்கு வரைக்கும் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய கருப்பின மக்கள் உலகத்தின் எங்கெல்லாம் ஒடுக்கப்படுகிறார்களோ மக்கள், அங்கெல்லாம் எப்படி பாப் மெர்லியின் குரல் கேட்கிறதோ அதே போல இந்திய நிலப்பரப்பில் சாதியின் பெயரால், மதத்தின் பெயரால், மாட்டுக்கறியின் பெயரால் இங்கு அடக்குமுறை வருகிற போதெல்லாம் சனாதனத்துக்கு எதிராக ஒரு குரல் ஒலித்துக் கொண்டே இருக்கும். அது வேடனின் குரல். அதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. அதற்கு அடையாளமாகத்தான் ஐந்து முறைக்கு மேல் தேசிய விருது பெற்று தன்னுடைய நடிப்பு ஆற்றலால் இந்திய மக்களின் மனதில் நீங்கா இடம் பெற்றிருக்கக்கூடிய சிறந்த நடிகர் ஐயா மதிப்புக்குரிய மம்முட்டி அவர்கள் சொல்றார், ரெண்டாயிரம் வருஷமா நீங்க பேசிக்கிட்டே இருந்தீங்க, அவர்கள் வாய் மூடி கேட்டுக்கொண்டே இருந்தார்கள். ரெண்டாயிரம் வருஷத்துக்கு அப்புறமா ஒருத்தனை அறிவும் ஆற்றலும் பெற்று எழுந்து வந்து ஒடுக்கப்பட்ட மக்களில் இருந்து, தாழ்த்தப்பட்ட மக்களில் இருந்து ஒருத்தன் எழுந்து வந்து இன்றைக்கு பாடுகிறான் என்றால் கேள். அவன் பாடிக்கொண்டேதான் இருப்பான், அவன் பேசிக்கொண்டேதான் இருப்பான். உனக்கு பிடிக்கலன்னா காதுல ஈயத்தை ஊத்திக்க, உனக்கு பிடிக்கலன்னா உன் காதை அடைச்சுக்க, அவன் குரல் இந்த நிலப்பரப்பில் கேட்டுக்கொண்டுதான் இருக்கும் என்று மதிப்புக்குரிய ஐயா மம்முட்டி அவர்கள் சொல்லுகிறார்கள். பிருத்திவிராஜ் சொல்றாரு, அவன் இளைய தலைமுறை பிள்ளைகளின் பிரதிநிதி, அவன் பேசுவான், அவன் பாடுவான், அதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. யாராவது அவன் குரலை அடைக்கணும் நீங்க நினைச்சீங்க அப்படின்னு சொன்னா கடும் விளைவுகளை நீங்கள் சந்திக்க வேண்டி இருக்கும் என்று சொல்லுகிறான். பிரகாஷ் ராஜ் என்கிற ஒரு ஆகச்சிறந்த நடிகன் அவருக்காக குரல் கொடுக்கிறார். நான் சிறு திரைத்துறையில் இருந்து வந்தவர்களை தான் நான் சொல்றேன். சமூக தளத்தில் இருந்து வேடனுக்கு ஆதரவு நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் பெருகி கொண்டே இருக்கிறது. கேரள அரசும் எதிர்கட்சியாக இருக்கிற காங்கிரசும் ஒருவரை ஒருவர் விமர்சித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில ஒரு விஷயத்தில் அவர்கள் இருவரும் இணைந்து நிற்கிறார்கள், அது வேடனுக்கு ஆதரவு அளிப்பதில். ஏனென்றால் இந்துத்துவம், R S S, சங்க பரிவார இயக்கங்கள் வேடனை வீழ்த்தி விட வேண்டும், அவன் குரலை கேட்காமல் செய்துவிட வேண்டும் என்று முயற்சிப்பதால் காங்கிரசும் communist கட்சியும் ஒன்றாக இணைந்து வேடனை தூக்கி பிடிக்கிறது. அன்பான உறவுகளை, ஈழ மண்ணின் வலியிலிருந்து உதித்தவன், சேர மண்ணின் அடக்குமுறை ஒடுக்குமுறையில் இருந்து பிறந்து எழுந்தவன், இன்றைக்கு உலகம் முழுவதும் ஒடுக்கப்பட்ட மக்களின் பிரதிநிதியாக அவன் வந்திருக்கிறான். கேரள மக்கள் அவனுக்கு பின்னால் நிற்கிறார்கள், அவனுக்கு அரணாக இளைய சமூக பிள்ளைகள் நிற்கிறார்கள். ஒரு நெகிழ்ச்சியான ஒரு சம்பவம், உங்களுக்கு கேட்டாவே நெகிழ்ச்சியா இருக்கும். ஒரு மனநிலை பாதிக்கப்பட்ட, ஒரு ஆட்டிசம் போன்ற ஒரு நோயால் பாதிக்கப்பட்ட ஒரு குழந்தை, அந்த குழந்தை வேடனை பார்க்க அடம் பிடிக்கிறது. வேடன் நிகழ்ச்சி நடத்துகிற ஒரு இடத்துக்கு அந்த குழந்தையை கொண்டு வருகிறார்கள். அந்த குழந்தையை வேடனை பார்த்ததும் அந்த குழந்தை, எதற்கும் சிரிக்காத அந்த குழந்தை கை ரெண்டையும் தூக்குது வேடனை பார்த்தா. வேடன் ஓடி அந்த குழந்தையை அள்ளி கொள்ளுகிறான். அந்த குழந்தை அவனை கட்டி பிடிக்கிறது, அவன் மடியிலே படுத்துக் கொள்ளுகிறது. அவன் பாடுகிறான். அந்த குழந்தை அப்படியே தலையை தலையை ஆட்டுது. அந்த அந்த மனநிலை பாதிக்கப்பட்ட குழந்தையவே பாதிக்கிற அளவுக்கு அவனுடைய பாடல், அவனுடைய வரிகள், அவன் கொண்டிருக்கக்கூடிய கருத்து இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. வேடன் அறிவித்திருக்கிறான், அடுத்த படைப்பு குறித்து அறிவித்திருக்கிறான். அதுக்கு வச்சிருக்கிறான் பாருங்க தலைப்பு, பத்து தலைன்னு வச்சிருக்கிறான்.
பத்து தலைனாவே இந்திய நிலப்பரப்பில் இருக்கிற எல்லோருக்கும் நினைவுக்கு வருவது என்னுடைய பெரும்பாட்டன் முப்பாட்டன் ராவணன் தான் எல்லோருக்கும் நினைவுக்கு வருவார்கள். ராவணனை முன்வைத்து தனது அடுத்த படைப்பை வேடன் உருவாக்க போகிறான். வேடன் தமிழ் மக்களினுடைய கலாச்சாரத்தை, தமிழ் மக்களின் பண்பாட்டை மறு உருவாக்கம் செய்கிற ஒரு புரட்சியாளனாக இன்றைக்கு நமக்கு தெரிகின்றான். உலகம் முழுவதும் வாழுகிற என் தாய் தமிழ் உறவுகளை, நம் சொந்தங்களை, நம்முடைய பிள்ளை வேடன், நம்முடைய செல்ல பிள்ளை வேடன், சேர நாட்டில் பிறந்த அவன், சேர சோழ பாண்டியர்கள் என்பவர்கள் இன்றைக்கு மொழியால் சேரர்கள், அவர்கள் மலையாளிகள் என்று நாங்கள் நினைக்கிறோமே ஒழிய சேரர்களும் தமிழர்கள் தான், சோழர்களும் தமிழர்கள் தான், பாண்டியர்களும் தமிழர்கள் தான். ஆகவேதான் சேர நிலத்தில உதித்திருக்கக்கூடிய நம்முடைய குருதி உறவு ஒன்று தமிழ் மக்களினுடைய கலாச்சாரத்துக்காக, பண்பாட்டுக்காக இன்றைக்கு பாடிக்கொண்டிருக்கிறது. உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய மனித நேயத்துக்காக இன்றைக்கு பாடிக்கொண்டிருக்கிறான் தம்பி வேடன். வீழ்த்தப்பட முடியாதவன், அவன் வீழ்த்தப்படக்கூடாது. உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய தமிழர்கள் வேடனுக்காக நாம் குரல் கொடுக்க வேண்டும். அந்த கேரளத்து மக்கள் எப்படி வேடனை தூக்கி கொண்டாடுகிறார்களோ அதுபோல உலகத் தமிழர்கள் வேடனை தூக்கி கொண்டாட வேண்டும் என்று தாழ்மையோடு வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.